Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு android phone இல் இன்னொரு android phone இல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ இது வந்து Samsung Galaxy A twenty two, இது வந்து Redmi Note nine. இப்போ சாம்சங் கேலக்ஸியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் வந்து இப்படி இருக்குது, இதிலே தெரியுது. ஆனால் இந்த Redmi Note நைனில் வந்து நான் ஒயர்லெஸ்ஸாக கண்ட்ரோல் பண்ண முடியும் இங்கே இந்த சாம்சங்கில் இருக்கிறது. ஸோ இப்போ பாருங்கள், நான் Redmi Note நைனில் நான் அதை ஸ்வைப் பண்ண முடியும், டவுன் ஸ்வைப் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, என்னால் ஆப்ஸ் கூட என்னால் ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து நான் எப்படி பண்ணேன் அதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னா, சாம்சங்கில் வந்து டீம் வியூவர் குவிக் சப்போர்ட் இருக்குல்ல, இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இப்போது ரெண்டாவது ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், டீம் வியூவர் ரிமோட் கண்ட்ரோல். இப்போ ஃபஸ்ட்டு ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ண குவிக் சப்போர்ட் இருக்குல்ல, அது உள்ளார போயிட்டு அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஐடி கிரியேட் ஆகும். மீன்ஸ் இந்த ஃபோனில் இருக்க ஐடி இங்கே என்ன எழுதிருக்கேன், share your I D or join a section to receive support. அதே மாதிரி ரெண்டாவது ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னா, team viewer control remote device download பண்ணோன்னே இங்கே இருக்க பார்ட்னர் ஐடி கேட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபோனில் இருக்கிற ஐடியை வந்து இங்கே டைப் பண்ணால் அது நீங்கள் ரிமோட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோனில் இருக்கிற ஐடியை வந்து செகண்ட் ஃபோன்லேருந்து டைப் பண்ணோன்னா உங்கள் ஃபஸ்ட்டு ஃபோன்லேருந்து இந்த மாதிரி மெசேஜ் வரும், வெரிஃபை this users. இது எதுக்குன்னா வந்து scammers often pretend to be governmental institution, take care when sharing your details. அது ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் கைஸ். நீங்கள் எப்போவுமே யாரை வந்து யூசர்ஸ் வந்து உங்கள் டீட்டெயில்ஸை வந்து ஷேர் பண்ணணுன்னா. ஸோ இப்போ வந்து வெரிஃபை யூசர்ஸ் இருக்குது, பாப்பா யாருன்னு ஷேர் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து பேர் கொடுத்துறாங்க, இமெயில் இருக்குது, கண்ட்ரி இருக்குது, அதே சேர்த்து வந்து லைசன்ஸ் வந்து ஃப்ரீ யூசர்ஸ் நான் கமர்ஷியல் உள்ளது. அது கீழே தான் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துறாங்க. என்ன எழுதிருக்காங்க, I trust this person and allow immediately access to the my devices. So இது வந்து டிக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அலோ ஆக்சஸ் பண்ணிடுங்க. ஸோ ஃபைனலாக அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து செகண்ட் ஃபோன்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபோனை இங்கே வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா ஸ்வைப் பண்ண முடியுது, ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ணால் ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லை, போயிட்டு கேமரா ஓப்பன் பண்ணால் கேமரா இங்கே கூட தெரியும், இங்கே கூட தெரியும். இது வெளியில் வந்துட்டு இப்போ மெசேஜை பார்க்கணுமா, மெசேஜ் வந்து இங்கே கூட நீங்கள் மெசேஜ் படிச்சிக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஃபோன்லேயே வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபோன்லேருந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஸ்வைப் கூட பண்ண முடியும் கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துனீங்க எப்படி வந்து ஒரு android phone லேருந்து இன்னொன்று android phone வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்னு நான் காட்டியிருக்கோம் நான். I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.